ஐயோ, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரோ பண்ணிக்கிறேன். என்னோட பேர் ரெஜினா. நான் இந்த sembiyan madevi படத்துல செகண்ட் ஹீரோயினா பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த லோகபத்து சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம இது லோ பட்ஜெட் படமா இருந்தாலும் இந்த லெவலுக்கு பெரிய லெவலுக்கு அவர் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. புதுமுகத்துக்கு வரவேற்பு கொடுத்துருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அண்ட் இதுல கொடுத்த கதாபாத்திரத்தை நான் நல்லபடியா பண்ணியிருக்கேன். ஆஹ் ஜாதி சம்பந்தப்பட்ட படமா இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு பெரும் புரட்சியும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா மக்களாகிய நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தியேட்டர்ல போய் பாருங்க. கேள்வி கேட்கணுமா? கேட்க போறீங்களா? பயமா இருக்கு, சொல்லுங்க. சார் ஆக்சுவலி வந்து ஒரு பெண் பெண்கள் சப்ஜெக்ட் மோர் தான் நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு கொடுத்த சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. சார் லோ பட்ஜெட் படமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் நிறையா அந்த பாதி படங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். Thank you.
அனைவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பேரழகி ரீதிஸ்ரீ. நான் சைல்ட் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் நான் ஆனால் ஆக்டிங் வைஸ் இந்த மூவியில் எதுவும் பண்ணல. லோக பத்மநாபன் சாருக்காக பார்க்க வந்திருக்கோம். ஸோ சாரோட ஃபர்ஸ்ட் மூவி இது. டைரக்ஷன் வைஸும் சரி, ஆக்டிங் வைஸும் சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபீமேல் லீட் பற்றி சொல்லவே வேணாம், அருமையாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். சாங்ஸ் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெக்னீஷியன் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்க ஒரு படம் இது. என்ன அவுட்புட் நாங்கள் வந்து மக்களை போய் சேரணும்னு நினச்சிருக்கோமோ அந்த அவுட்புட் வந்திருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் ஆடியன்ஸ் கொஞ்சம் போய் சேர்க்கறது தான் கஷ்டமாக இருக்குது. மீடியாவோட ஹெல்ப் சப்போர்ட் இருந்தால் ஆடியன்ஸ் போய் சீக்கிரமாக சேர்ந்துரும். எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆஹ் பார்த்து அக்னாலேஜ் பண்ணி இந்த மாதிரி கேஸ்டிசம்ஸ்லாம் ஒழிக்கணும். நம்ம ஊரில் இல்லை, ஆனாலும் சின்ன சின்ன வில்லேஜஸ்லாம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. அதையும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி இருக்கணும். So thank you.
ஒரு நிமிஷம்.
ஆ பிடிச்சுங்கண்ணே, வாங்கண்ணே.
ஓகே,
அப்படியே அப்படியே பிடிச்சிக்கிறீங்களா?
அப்படியா?
வணக்கம், என்னோட பெயர் குமரேசன். இந்த படத்தில் நான் செகண்ட் லீடாக பண்ணியிருக்கேன். படம் நல்லா வந்திருக்கு. sembiyan madevi ஒரு ரெண்டு சமுதாயத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை ஒரு அழகான முறையில் இயக்குனர் லோகல பத்மநாதன் அவர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு படம் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற படத்தெல்லாம் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும், தேட்டருக்கு வந்து பார்க்கணும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, என் டீமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ஸ்பாட்டில் நம்ம இருந்து பார்த்துருக்கோம் ஒவ்வொரு நாளும். ஸோ நீங்கள் தேட்டர்லாம் நிறைய கொடுக்கணும். இந்த மாதிரி படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அதையும் தாண்டி ட்ரைலரை பார்த்து சில பேர் கம்யூனிட்டி ஜாதி சேர்ந்த படம் அதை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி முக்கியமாக இங்கே பார்த்தீங்கன்னா சோசியல் மெசேஜை சொல்லியிருக்காங்க. ஒரு கமர்ஷியலாக இருக்கும், காமெடி இருக்கும், என்டர்டைன்மெண்ட் இருக்கும், சாங்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. எல்லாத்தையுமே பாருங்கள், தேட்டரில் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. கேள்வி இருந்தால் கேளுங்க.
ஓகேவா?
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து ரீனா. நான் வந்து இந்த செம்பியன் மாதேவியில் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பெஸ்ட்டான மூவி அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. சோசியல் மெசேஜ்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ஆஹ் இது வந்து என்னோட second movie second movie release ஆயிருக்கு. ஸோ ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். பட் உங்களோட ஆதரவுலாம் எனக்கு வேணும். உங்களோட ஆதரவு கிடைச்சாதான் நான் இன்னும் மேலே மேலே வளர்ந்து போக முடியும். எங்களோட டீம்ஸ் இருக்கட்டும், எங்களோட டேரக்டர், ப்ரொடியூசர், எங்களோட கோ டேரக்டர், எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒரு டீமாக நாங்கள் ரொம்ப எஃபெக்ட் போட்டு இதை பண்ணியிருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும். ம் thank you sir.
ஆ செல்வின் மாதவி என்ன மாதவியா கரெக்டாக வாழ்ந்துச்சு அந்த பொண்ணு.
Sembiyan Madhevi எப்படி இருக்கு படம்?
காதல் இல்லை இல்லை இல்லைன்றாங்க. காக்கா குருவி முதல் கொண்டு இருக்குது தான். நானே ஒரு காலத்தில் லவ் பண்ணவன் தான். அது எங்கள் ஒய்ஃபு வேற இது, எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அந்த பொண்ணு வேணாடா வேணாடான்னு வீம்பு பண்ணி போய் ஃப்ரெண்டுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு குழந்தை குட்டி வேலையில் ஒரு கௌரவமான இடத்துல இருக்கிற இன்னைக்கு எல்லாம் வேணுன்றாங்க. அன்னைக்கு வேணான்றவங்க இன்னைக்கு வேணுன்றாங்க. ஒரு குழந்தை ஆயிட்டாவே அந்த காதல பொய் ஆயிடுது, புரியுதா? பேரம்பேத்தி லெவலில் ஆயிடுது. இந்த படம் முக்கால்வாசி வந்து ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்கவங்களாம் கண்டிப்பாக பார்க்கலாம். அது காதலில் ஜெயிச்சவங்க பார்க்கலாம். இப்போ ஒன்றா இருப்பாங்க, குடும்பம் குட்டிலாம் இருப்பாங்க. நான் சொல்றேன், அன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்தவொடனே ஒன்றாயிடுறாங்கன்னா அது கண்டிப்பாக அந்த ஜென்ரேஷன் பார்க்கலாம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கவங்க பார்க்கலாம், இப்போ லவ் பண்ணுறவங்களும் பார்க்கலாம். ஏன்னா காதலுக்கு கண் இல்லை.
படம் வந்து உண்மை சம்பவங்கிறாங்களா எப்படி?
ஆ
இந்த படத்துல உண்மை சம்பவங்கிறாங்களா எப்படி?
உண்மை சம்பவம் தான். காதல் லவ் பண்ணாவே உண்மை சம்பவம் தான். நம்ம பொய் எங்க இருக்குது?
கற்பழிச்சு அவங்கள
ஆமா, உண்மை சம்பவம் தானே இருக்கான், கண்டிப்பா இருக்கான்.
நிறைய நடக்குது.
ஏன்னா என் ஜாதிக்கார பையனை லவ் பண்ண உன்னை சும்மா விடலாமா? அந்த பொந்திரி சிந்திலி ஆக்க தேவையில்ல உன்னை. புரியுதா சொல்றது? என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, உன் ஸ்டேட்டஸ் என்ன? ஏய் இவளை இப்படியே விட்டுறாதீங்களா, அந்தல கந்திலி கீஞ்சி போன கோணி ஆக்கிடும் கூட இறங்குவாங்கல்ல. வெறித்தனம் தானேங்க எல்லாமே. எல்லாத்துக்கும் ஜாதி தானே வெறித்தனம் ஆகுது, காதல் வெறித்தனம் இல்லைல்ல.
இருக்க இருக்க அந்த ஜாதி ஒன்றும் வச்சுதான் அது குறையறதா இல்லை, எல்லாம் ஜாதி இன்னும் இன்னும்
குறையும் குறையும், இனிமேல் குறையும், கண்டிப்பா குறையும். நான் அடிச்சு சொல்லுவேன், ஆணித்தனமா சொல்லுவேன். அரசியல் ரீதியாக ஒன்றும் குறையாது. ஆனா காதலை நீ அழிக்க முடியாது. அது நீ ஒத்துக்கிறியா? அரசியல் இதுவா நீ ஜெயிச்சுனா கூட்டணியே முடியாதான் நீ ஜெயிக்க முடியும். தனியாலாம் நின்று ஜெயிக்க முடியாது.
அரசியல்வாதிகள் ஜாதி இருந்தா ஜாதி ஒழிக்க முடியாது.
நான் தான் சொல்றேனே, அரசியல்வாதியை ஒழிச்சாலும் காதல நீ ஒழிக்க முடியாது. நான் உன்னை சேலஞ்சு பண்றேன், வெட்டு வேணா கட்டுறேன். நீ என்ன பண்ணுவ? மிஞ்சி போனா வெட்டி போடுவ, கேஸை போடுவ, உள்ள தள்ளுவ, பொய் கேஸ் போடுவ. ஆனா காதலை நீ உள்ள தூக்கி போட்டுற முடியுமா? காதலை நான் சொல்றது புரியுதா? காதலெல்லாம் கிடையாது. காதல் என்ற வார்த்தைய நீ ஜெயிலுக்குள்ள போடுவியா? சென்ட்ரல் ஜெயில போடுவியா? காதலன்னு காதலன்னு பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்கலாம், கொல்லலாம் கொல்லலாம், அதை தத்துரூபமா மக்கள்கிட்ட நீ கொடு. ஆனா அந்த காதல்ன்ற சொல்ல நீ ஜெயிலுக்குள்ள போட்டுருவியா? முடியாது இல்ல ராஜா. ஆ படம் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. என்னுடைய என்னோட அனுபவத்தில் நடந்த மாதிரி இருக்குது. இருபது வயசுல வர்றது காதல், அறுபது வயசுல வர்றது மரண பயம், அவ்வளவுதான்.
பாத்தீங்கன்னா காதல் வந்து ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வந்து வீக்காக பண்ணிடுறாரு. ஆனால் டக்குன்னு விட்டு போட்டு போகிற மாதிரி ஒரு அவர் அந்த மேட்ரு முடிச்சோடனே விட்டு போட்டு போகிற மாதிரி
எந்த பொண்ணுமே ஸ்டார்டிங்ல வந்து இல்லை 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 எந்த பொண்ணுமே ஸ்டார்டிங்ல வந்து ஒத்துக்காது தான். விரட்டி விரட்டி அது முதல்ல யோசிக்காது. ஏன்னா பெண்களுக்கு யோசிக்க தன்மை நிறைய தேவைப்படுது.
இல்லை, என்ன சொல்ல வராங்க, ஒரு பொண்ணை காதலிச்சு அவங்க வந்து மேட்ரு முடிச்சிட்டாங்கன்னா விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி கதை சொல்ல வராங்க.
இல்லை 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 அவன் தான் போராடுறானே.
இல்லை, அது சொல்லி அவன் தான் தூண்டி விடுறான். அவன் தூண்டி விடாம
அப்ப நீ சேர்த்து வைக்க வேண்டியதானே. அவன் தான் மே இது பண்ணிட்டான் இது பண்ண உனக்கு தெரியுதுல.
வேற ஜாதி போய் சொன்னா சேர்த்துக்கு போறாங்க.
ஆஹ் நீ எதை வைக்கிற திருப்பி மீடியா நீ ஜாதியை தானே திருப்பி கொண்டு வர. நீ ரெண்டு உள்ளங்கள் கொண்டு வரல நீ. நான் சொல்றேன், இப்ப ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தாதாங்க ஒன்னா சேர முடியுமே. அது எது இருந்தாலும் சரி. இப்ப நான் சொல்றது புரியுங்களா? கற்பழிச்சுட்டா சேர்ந்துட்டாங்க, கற்பழிக்குன்னு சொல்ல உடல் ம்
சொல்றது அவர் லவ் பண்ணிட்டு இருந்தாரு. மேட்ரு வரைக்கும் நல்லா லவ் பண்றாரு. மேட்ரு முடிச்சுட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கேப் விட்ட மாதிரியே கொண்டு அப்படின்னு
இல்லையே. அவனுக்கு என்னன்னா அவனுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. நான் புரியுதா சொல்றது? பக்குவமா சொல்லி முறைப்படி சொல்லி கேட்கறான். நான் சொல்றேன், சித்தப்பனும் கேரக்டர் மாமன் கேரக்டர் தான் வருவான், அதுல இன்வால்வ் ஆவான். அப்பா இருந்தா அப்பன் கேரக்டர்ல வருவான். நான் சொல்றது புரியுதா? கேட்பான், முடியாது. அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி இதுவாயிடுச்சு, பிரெக்னன்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா சேர்ந்து வாழறதுக்கு போராடுறாங்க. நான் சொல்றது புரியுதா? சேர்ந்து வாழறதுக்கு போறோம்னா கடைசியா தானே அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் எதிர்த்து நின்று தானே அவனை சாவடிக்கிறாங்க. நான் சொல்றேன், இவன் தொலைஞ்சானா நம்ம நல்லா இருக்கலாம்டா, நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம் தானே கிளைமேக்ஸ் முடிக்கிறாங்க. அப்புறம் தவறு இல்லைல்ல. அவன் முறைப்படி சொல்றான். மேட்ரு நீங்க சொன்னீங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க, அதெல்லாம் கேப் விட்டு இதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அவனை காலி பண்றாங்க மாமங்காரனை. நான் சொல்றது புரியுது? அது அவ தானே குத்துறா. அதுதாங்க மாதவி கேரக்டர்.
ஒருத்தர் சொன்னா போய் அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணா பரவாயில்ல.
ம்
வந்து நண்பன்கிட்ட ஜாதிக்காரன் சொன்னாக்க கடைசியில் அப்படி
அது கண்டிப்பா வந்து நண்பனா இருந்தா கண்டிப்பா வந்து ஜாதி விட்டு வேறனா அவனும் கொஞ்சம் விளையாட பார்ப்பான் தான். நான் சொல்றது புரியுதா?
இதான் நடந்தது.
அப்படிதான் நடக்குது. அவனும் கொஞ்சம் பூந்து வளர்ப்பான். அவ அந்த சமுதாயத்தை சேர்ந்தவ, நம்மளும் கொஞ்சம் இடமும் கிடைக்குது. அவனும் சாப்பிட்டான் நம்மளும் சாப்பிட்டுருவான். சாப்பிட்றதானங்க வழக்கம். அப்படி சாப்பிட்டாலும் ஒன்னே ஒண்ணு சாப்பிட முடியாது, காதலை நீ சாப்பிட முடியாது. உடல் ரீதியா உள்ள ரீதியா நீ எதை ஒன்னா தொட்டுடலாம், அந்த காதல்ன்றதை நீ தொட முடியாதுல்ல. மூணு பேர் அந்த பொண்ணை நாசனம் பண்ணா கூட அந்த காதல்ன்ற வார்த்தை அழியல. அது அங்கதான் நிக்குது படம். படம் நல்லா இருக்குதுங்க. அனுபவத்துல நான் சொல்றேன், நல்லா தான் இருக்குது இந்த படம். நிறைய வந்தாலும்
அந்த ஹீரோ படத்துல ஹீரோ நடிப்பு
அவர் உண்மையிலேயே வந்து அவர் இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் வேணும், கண்டிப்பா வேணும். ரொம்ப எமோஷனலாக கொஞ்சம் கம்மியா இருக்குது. ஒரு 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 பொண்ணை லவ் பண்ணா உயிருக்கு விரா எப்படி நம்ம பூஸ்டர் ஏத்தனா அவர் கொஞ்சம் டவுன் ஆகுது. அந்த பொண்ணு இருக்கிற எமோஷனு இவர் கொஞ்சம் கம்மியா இருக்குது எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்.
ஓகே, ஹீரோயினா நடிச்சிருக்க பொண்ணு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு இல்லை, ஆடியோ லான்ச்சுக்கு இல்லை, எதுக்கும் இல்லை. ஹீரோயின் வரோம் எப்படி ஹீரோ எந்த ப்ரொமோஷனும் இல்லை. அவங்களுக்கு வரல வரலையே.
அந்த பொண்ணு இப்போ படத்துக்கு வரலையா? வரலையா? ஓ, இல்லைன்னா வரலன்னா அந்த அந்த கதாநாயகன் வந்துக்கிறா போல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, ஏன்னா இன்னைக்கு தானே அங்கே படம் ரிலீஸு, அந்த பொண்ணு நாளைக்கு ஒரு அழிச்சுன்னு வரலாம்.
படம்
அதை அந்த படத்தை சம்மந்தம் இட்டு வந்து பாருமான்னா மக்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு பார்க்கலாம். இல்லை நான் பேசுறதுக்கு அந்த பொண்ணு கேட்கலாம்ல. அம்மா உண்மையிலேயே நீ நல்லா வருவ, நல்ல எமோஷன் இது, ஒரு மிடில் கிளாஸ் உடைய முக பாவனை உங்ககிட்ட இருக்குது. நீ என்னதான் நீ பூசி கீசி எல்லாம் வர்ணாச்சா கூட அந்த அந்த மூஞ்சி பாவனை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது ரொம்ப பரிதாபமா போகுது. அதுக்கப்புறம் எமோஷனை காட்டுது கடைசியா. முதல்ல சாப்பிட்டா லவ் பண்ணுது, அதுக்கப்புறம் எமோஷனை கடைசி கொண்டு போகுது. அது அந்த பொண்ணு உண்மையிலேயே அது கரெக்டாக அது டச் ஆகுது. ஏ- என்னோட அனுபவத்தை சொல்றேன். ஏன்னா காதலின்னா அவளுக்கு ஒரு எமோஷன் இருக்கணும்.
Sembiyan Madhevi நல்லா இருக்குது படம்.
உண்மையிலே செம்மீனு செம்மீனுன்னு ஒரு பாட்டே இருக்குது. செம்மீன் செம்மீன் மாதிரி இருக்குது.
Sembiyan Madhevi, செம்பியன் செம்பியன்
மாதவி கரெக்டான கேரக்டர் நல்லா இருக்குதுங்க உண்மையிலே.
ஓகே ஓகே சபா அவரே கூப்பிடு. ஐயோ. இல்லாத பேசு மேட்டரே இருக்காது. அதான் இங்கேயும் வரும்.